அனைவருக்கும் வணக்கம். இதான் புளியங்குளம் குளத்தின் கலுங்கி பாருங்க. இதுதான் தண்ணி குளத்தின நீர் மட்டம் குறிப்பிட்ட மட்டத்துக்கு மேலே வந்தோடனே இந்த வான் பாயும் என்று சொல்லுவோம். அதான் இந்த வான் பாஞ்சு கொண்டிருக்கு. ஆனாலும் 2 நாளாக நேற்றிலேருந்து மழை இல்லாதபடியாக அந்த குளத்தில் நீர் மட்டம் ஓரளவுக்கு வந்துடும் போல இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் பாஞ்சிட்டு இது நின்று. அப்போ அந்த குளக்கட்டை பாதுகாக்கிறக்காண்டி தான் இந்த கலுங்கி அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த புளியங்குளம் வந்தால் போல இதை பார்க்க வந்தேன் நான். அப்போ இப்போ என்னென்னு சொன்னால் இந்த குளக்கட்டு பிள்ளையார் கோயிலுக்கு வந்தேன் நான். குளக்கட்டு பிள்ளையார் கோயில் என்று சொல்கிற போது எனக்கு ஒரு பழைய ஞாபகம் வருது. உண்மையில் சின்ன வயதில் இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வருவேன். அப்போ இந்த இடமெல்லாம் எனக்கு தண்ணி வட்ட வாடுன்னு சொல்லணும். இதில் நாங்கள் இந்த வான் பாயிற போது வந்து மீன் பாயும். அப்போ அந்த அதுக்குள்ளே தண்ணியோடு சேர்ந்து அந்த மீன் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்திருக்கிறேன். அதெல்லாம் இப்போ நினைக்கிற போது சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிள்ளையார் கோயிலுக்கு நான் தவறாமல் வருவேன். ஆனால் பிற்பட்ட காலத்தில் வாழ்க்கையில் வந்த சில அனுபவங்கள், சில துன்பங்கள், அந்த கடவுளை இல்லைண்டும் மறுத்தும் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டேன். இப்போ கிட்டடியில் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே உண்மையில் நான் ஒரு பாடசாலையில் கடமையாற்றுற போது அந்த பாடசாலையில் இருந்தவர்கள் என்னை இல்லாத பொல்லாத பழியெல்லாம் சொல்லி அந்த பாடசாலையை விட்டு அகற்றி விட்டார்கள். நான் 2 வருஷமாக பாடசாலையில் இல்லை. சம்பளமெல்லாம் வந்தாலும் கூட நான் கூட்டத்தில் இணைக்கப்பட்டிருந்தேன். அப்போ அது பல கட்ட விசாரணை நடைபெற்றது. முதலாம் கட்டம், ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று விசாரணை நடைபெற்றது. பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு அழகான இடத்தை பார்க்குறீங்க, காடு. இந்த காடு யானை வேறு நினைக்கிறேன் இரவில். இப்போ 6:30 ஆகிட்டு. இந்த பாருங்கள், மதுரை மரங்கள் உள்ள ஒரு காடு. அப்போ நான் அந்த 2 வருஷம் 2022ஆம் ஆண்டிலேருந்து கோட்டத்தோடு இணைக்கப்பட்டிருந்தேன். உண்மையில் நான் எல்லாவற்றையும் எல்லா விதமான துன்பங்களையும் அதால் அடைஞ்சிருந்தேன். உண்மையில் சொல்ல யாருமே எனக்கு உதவி இல்லாத மாதிரி இருந்தது. கோயில்களுக்கெல்லாம் நேர்த்தி வச்சு கும்பிட்டு மிகவும் பக்தியோடு இருந்த எனக்கு அந்த இது பெரிய தண்டனை மாதிரி இருந்தது. அப்போ நான் கடவுள் இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டேன். கடவுள் இல்லை, கடவுள் இருந்தால் இப்படி இல்லை நடக்குமா ஏன்னு சொன்னால், அந்த பாடசாலையில் ஒரு கோயில் இருந்தது, சிவன் கோயில் உண்டு. அங்கே நான் கடைச்சாமியாரை கொண்டு வச்சேன். நான் அந்த கடைச்சாமியாரை வச்சதுக்கு காரணம் என்று சொன்னால், ஈழத்து சித்தர், முதலாவது சித்தர் கடைச்சாமியார் அந்த பாடசாலை அமைத்த வீட்டுக்காரரோடு தான் இருந்தவர், நமசிவாய செட்டியார் என்று. இதுதான் அந்த பிள்ளையார் கோயில். நான் ஏஎல் படிக்கிற போது இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வார நான் வந்து சனிக்கிழமையில தான் வருவேன். ஏண்டா வெள்ளிக்கிழமையில பள்ளிக்கூடம். இந்த குளத்துக்குள்ளே தாமரைப்பூ மயிலிறகெல்லாம் பிடிக்கணும் வந்து இதில் வச்சு, அப்போ இது ஓலியால் வேயப்பட்டிருந்தது, வச்சு நான் தேவாரம் படிப்பேன். தேவாரம் படித்தால் சத்தமாக படிப்பேன். அப்படி இறுக்கமான கடவுள் நம்பிக்கை இருந்தது என்னட்ட. உண்மையில் 18 19 வயதில் அந்த வயதில் கடவுளை கும்பிடுறதுன்றது எந்த வயது படியில் அப்படி என்ன மாதிரி கும்பிட்டுருக்க மாட்டாங்க. நான் கடவுள் தான் என்று எல்லாம் வாழ்ந்து வந்தேன். அப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு இப்படி போட்டால் போல் நான் கடவுள் இல்லை, அந்த ஈழத்து சித்தட்ட படம் எல்லாம் வச்சு சிவன்ற படம் எல்லாம் வச்சு நான் அது மிகவும் ஆசாரமாகவும் மிகவும் நேர்மையாகவும் தான் இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்து நான். அது ஏழை பிள்ளைகள்ன்ற பள்ளிக்கூடம். இப்போல்லாம் இந்த மழைக்கெல்லாம் அந்த பிள்ளைகள் வீட்டில் இருக்க முடியாமல் இங்கே இடம்பெயர்ந்திருப்பினம் அல்லது அந்த வீடு மிகவும் நீர் நிரம்பி இருக்கவும் சமைக்கவும் படுக்கவும் வழி இல்லாமல் அந்த பிள்ளைகள் கஷ்டப்படுவினம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் நான் அந்த பள்ளிக்கூடத்தை பொறுப்பெடுத்து நல்ல நிலைமைக்கு அந்த பள்ளிக்கூடம் வந்தது. நான் போகிறது ஏழுக்கு போகிற பெர்சன்டேஜ் எல்லாம் மிகவும் குறைவாக இருந்தது. ஒரு 3-4 பேர் போகினோம், அதுக்கு மங்கால தாண்டி போகிறதில்லை. நான் போய் ஆசிரியரோடு சேர்ந்து மிகவும் பாடுபட்டு ஒரு 12-13 பிள்ளைகள் ஏழுக்கு போகிற மாதிரியும் அதில் கேம்பஸுக்கு போய் ஒரு உயர்தரமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான வசதியை செய்து கொடுத்தேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உடுப்பிலேருந்து புத்தக பேக்கிலேருந்து கொப்பி பேனை பென்சில் எல்லாம் இலவசமாகவே கொடுக்குற அளவுக்கு பள்ளிக்கூடத்தை கொண்டுட்டேன். இப்படி என்ன பழி சொல்லி என்ன வச்சது நான் கடவுளை வெறுக்கவும் கடவுள் இல்லைன்றதுக்கும் முடிவாகிட்டு. அப்போ அப்படி தான் நினைச்சிருந்தேன் நான், கடவுள் இல்லை, கடவுள் இருந்திருந்தால் இப்படி இல்லை நடக்குமா, கடவுளை பற்றி நினைக்கிறது ஒரு வீணான எங்கட ஒரு பிரமை, ஒரு பொய்யானதுன்னு சொல்லி மற்றாக்கள் வீட்டில் எப்படி கோயிலுக்கு போகிறது நான் பேசுவேன், இல்லை அதை வந்துட்டு என்னத்துக்கு போகிறீங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ எனக்கு ஒரு சந்தோஷமான கடவுள் இருக்கிறார், நீ கும்பிட்ட சிவன் உன்னை காப்பாற்றுவார் என்று சொல்கிறதுக்கான ஒரு மாற்றம் ஒன்று நடந்தது போன கிழமை. என்னென்னு சொன்னால் எனக்கே அந்த விஷயம் தெரியாது. திங்கட்கிழமை விடிய என்னை அழைத்தார்கள். நான் போன போது ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தார்கள். அது விசாரணை முடிவில் என் மீது எந்த குற்றமும் சுமத்தப்படாமல் எந்தவித குற்றமும் இல்லை என்ற அடிப்படையில் மீண்டும் அதே பாடசாலைக்கு அந்த கடிதம் அமைந்திருந்தது என்ற கோட்டத்தோடு இணைக்கப்பட்ட இணைப்பை முடிவுறுத்தி மீண்டும் அந்த பாடசாலைக்கு எனக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது எனக்கு மிகுந்த சந்தோஷம். உண்மையில் அந்த சம்பவம் கடவுள் இருக்கிறார் என்று என்னை சிந்திக்க தூண்டியது. கடவுளை நம்பினவர் கைவிடப்படார், அரசன் அன்றிருப்பான் தெய்வன் நின்று கொள்ளும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நான் அது விளையாட்டாகவும் ஒரு பொழுதுபோக்காகவும் தான் நினைச்சிருந்தேன். ஆனால் எந்த வாழ்க்கையில் இந்த நடந்த சம்பவம் எனக்கு கடவுளை பற்றி நான் வச்சிருந்த எண்ணங்களை எல்லாம் திரும்பவும் மதிப்பிடுறதுக்கும் கடவுளை பற்றி இது எனக்கு இருந்தது. எனவே இது ஒரு அனுபவம். உங்களுக்கும் வாழ்க்கையில் இப்படி அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனை நாங்கள் மனதில் வச்சு, மற்றவர்களுக்கு நாங்கள் பயந்து வேலை செய்கிறதில்ல, கடவுளை மனதில் வச்சு நாங்கள் பயபக்தியோட நேர்மையோட ஏழைகள் மீது கரிசனையோடையும் அக்கறையோடையும் நாங்கள் பணியை செய்தோம்னு சொன்னால் எப்பவும் நாங்கள் கடவுளால் காப்பாற்றப்படுவோம். உண்மையிலே இதை சொல்கிற போது கூட எனக்கு மிகுந்த கண்ணில் கண்ணீர் தழும்புது, கண்ணீர் வருது. அப்படி ஒரு அனுபவம் பட்டிருக்கிறேன். அதை இந்த இடத்துல இருந்து நான் இந்த இடத்துல வச்சு அந்த பிள்ளையார் கோயிலில் வச்சு நான் சொன்னது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னால், நான் சின்ன வயதில் வந்த இடம், அவர்கிட்ட எல்லாம் வந்து சொல்லுவேன். அம்மா இருந்தால் பிறகு அவர்கிட்ட தான் வந்து சொல்லுவேன். இன்றைக்கும் இந்த சம்பவத்தை வந்து நான் அந்த அவர்கிட்டயே சொல்லிட்டு இந்த பதிவை செய்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.